ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சேன். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்களின் பதினேழாவது உழவார திருப்பணி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை தஞ்சை தரணியில் ஏழு ஆலயங்களில் நடைபெறுவதாக இறைவன் திருவருள் கூட்டி வைத்திருந்தார். உழவார திருப்பணிக்கு நானூறு அடியார்களை அழைத்து கொண்டு வந்த பிறகு ஒவ்வொரு ஆலயத்தில் உள்ள அரசு அதிகாரிகளும் ஆலயத்தில் உள்ள அர்ச்சகர்களும் எங்கள் ஆலயத்தை சுத்தம் செய்யுங்கள், எங்கள் ஆலயத்தை சுத்தம் செய்யுங்கள் என்று பதினான்கு ஆலயத்தை சுத்தம் செய்வதற்கு நமக்கு குருவருளும் திருவருளும் முன்னின்று அருள் செய்தது. ஒரே நாளில் பதினான்கு ஆலயம், ஒன்பது சிவாலயங்கள், ஐந்து பெருமாள் ஆலயங்கள் அற்புதமாக பணி செய்து கொடுத்த அடியார்கள் திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொண்டு கடும் வெயிலிலும் கொஞ்சம் கூட சலிப்படையாமல் உழவார திருப்பணி மேற்கொண்டு கொடுத்த அத்துணை அடியார்களின் பொன்னார் திருவடிகளையும் நடராச பெருமானின் திருவடிகளாகவே நினைந்து பணிந்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொள்ளும் அடியார்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் ஆலயத்தில் உள்ள திருமேனி, ஆலயத்தில் உள்ள அத்துணை தூண்களையும் ஆலயத்தையும் சுத்தி கிளீன் சுத்தமாக சுத்தம் செய்வதற்கு நமக்கு தேவையான உபகரணங்கள் வாங்குவதற்கு பொருளாதார தேவை நிறைய இருப்பதால் இந்த காணொளியில் வருகின்ற வங்கி கணக்கிற்கு இந்த காணொளியை காணுகின்ற இந்த உழவார பணியில் பங்கு பெற்ற அடியார்களாக இருந்தாலும் சரி, உழவார திருப்பணியில் பங்கு பெற முடியாத அடியார்களாக இருந்தாலும் சரி, தங்களால் முடிந்த பொருளாதார பங்களிப்பு கொடுத்து நீங்களும் இந்த உழவார திருப்பணியில் பங்கு பெற்ற சிவானந்த பெருவாழ்வு பெற வேண்டுமாய் உங்களை அழைத்து மகிழ்கின்றோம். வெயிலை பாருங்கள், கொளுத்தும் வெயிலில் அடியார்கள் எவ்வளவு ஆனந்தமாக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். பெருமாள் ஆலயம் கட்டுமான பணி நடந்து கொண்டிருக்கிறது குடமுழுக்கிற்காக. நாங்கள் சிவாலயத்தில் தான் பணி செய்வோம் என்று அடியார்கள் மறுப்பு தெரிவிக்காமல் அத்துணை அடியார்களும் இறை தொண்டே எங்கள் தொண்டு என்ற ஒரே நோக்கத்துடன் ஆலய அதிகாரிகள் சொன்ன அத்தனை ஆலயங்களையும் பதினான்கு ஆலயத்தையும் ஒரே நாளில் ஆனந்தமாக உழவார திருப்பணி செய்து கொடுத்தோம்.
நீங்களே இந்த காணொளியில் கண்ணுற்று காணுங்கள். அடியேனுக்கு எல்லா ஆலயத்துக்கும் செல்வதற்கான வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் இரண்டு மூன்று குழுக்களாக பிரிந்து அடியார்களுக்கு தண்ணீர், அடியார்களுக்கு வில்வ ஜூஸ், அடியார்களுக்கு வேர்க்கடலை, அடியார்களுக்கு டீ காஃபி, இப்படி அவர்களுக்கு சலிப்பில்லாமல் வேலை செய்வதற்கு தேவையான அத்துணை உதவிகளையும் செய்ய வேண்டிய கடமை இருந்ததால் முடிந்தவரை பதிவு செய்த வீடியோவை உங்களுக்கு பதிவிட்டிருக்கிறோம். தஞ்சையில் உள்ள ஒரு ஆலயத்தில் அதிகாரி, இது போன்ற ஒரு உழவார திருப்பணி எங்கள் ஆலயத்தில் நடைபெற்றதே இல்லை, என் ஆலய சுற்றுச்சுவர் இன்றுதான் என் கண்களுக்கு இவ்வளவு பரிசுத்தமாக தெரிகிறது, இப்படி ஒரு உழவார திருப்பணி செய்த உங்கள் உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள் என்று அங்கே பாருங்கள் பாராட்டு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இறைவன் அவர் ரூபத்தில் அடியார்களுக்கு வாழ்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு அடியார்களும் ஆனந்தமாக ஆனந்தமாக சிவானந்தமாக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். மாதம் ஒரு முறை மாதாந்திர உழவாரமும் ஒரு முறை சிறப்பு உழவாரமும் திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்களால் உழவார திருப்பணி நடந்து கொண்டிருக்கிறது. சுமார் நானூறு அடியார்களை அழைத்து சென்று எப்பேற்பட்ட பணியாக இருந்தாலும் அற்புதமாக பணி செய்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்கள். நமது திருக்கூட்டத்திற்கு மேலும் ஒரு மகுடம் சூட்டுவதாக தூத்துக்குடியில் உள்ள ஒரு முப்பத்தி ஐந்து முதல் ஐம்பது அடியார்கள் திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு கிளை திருக்கூட்டத்தை தூத்துக்குடியில் ஆரம்பித்து அற்புதமாக நம்மளோடு சேர்ந்து உழவார திருப்பணியில் பங்கு பெற்று கொண்டிருக்கிறார்கள். உழவா உழவார திருப்பணியில் மட்டும் பங்கு பெறாமல் உழவார திருப்பணிக்கு தேவையான அன்னதானம், பொருளாதார பங்களிப்பு எல்லாவற்றிலுமே பங்கு எடுத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடியார்களும் ஆனந்தமாக பணி செய்வதை இதோ இந்த காணொளியில் நீங்களும் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு மாதமும் ஒரு சிவாலயம், இரண்டு சிவாலயம் பணி செய்து கொண்டிருந்த நம் அடியார்களுக்கு சிவத்தொண்டே உயிர் தொண்டு, சிவப்பணியே உயிர்ப்பணி என்ற இருந்த நமது அடியார்களுக்கு மேலும் ஒரு மகுடம் சூட்டுவதாக இறைவன் ஒரே நாளில் பதினான்கு சிவாலயத்தை உழவார திருப்பணி செய்வதற்கு பெரும் கருணை செய்து அருள் செய்தார்.
இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொண்டு பதினான்கு ஆலயத்திலும் உழவாரம் செய்து அத்துணை அடியார்களின் விண்ணப்பங்களும் இறை இறைவன் திருவடியில், நடராச பெருமானின் திருவடியில் விண்ணப்பமாக வைக்கப்பட்டு அத்துணை அடியார்களின் துயரமும் பிணியும் நீங்கி ஒவ்வொரு மாதமும் அத்துணை அடியார்களும் இதே ஆனந்தத்தோடு இறைவனுக்கு தொண்டு செய்ய வேண்டுமாய் இறைவனின் பொன்னார் திருவடிகளை மீண்டும் மீண்டும் மீண்டு பணிந்து வேண்டுகிறோம். அடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு என்று சொல்லக்கூடிய மாகேஸ்வர பூசை இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. சாயங்காலம் வரை, காலையிலிருந்து மாலை வரை உழைத்து களைத்த அடியார்கள் இதோ ஓய்வில் இருக்கிறார்கள். அற்புதமான பணி, ஆனந்தமான பணி. அந்த பணியை செய்து முடித்துவிட்டு இதோ அடியார்கள் அன்னம்பாளிப்பு எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற அடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு செய்வதற்கு இந்த காணொளியில் வருகின்ற திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை வங்கி கணக்கில் தங்களால் முடிந்த சிறு சிறு பொருளாதார பங்களிப்பினை கொடுத்து நீங்களும் இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொண்ட சிவானந்த பெருவாழ்வு பெற்று பேரானந்தமாக வாழ உங்களையும் அழைத்து மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். ஒவ்வொரு மாதமும் இரண்டு உழவார திருப்பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. வாய்ப்பு இருக்கக்கூடிய அடியார்கள் கண்டிப்பாக இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொள்ள முன்பதிவு கட்டாயமாக செய்து கொள்ள வேண்டும். இந்த வாரம் அடுத்த மாதத்திற்கான உழவார திருப்பணி முன்பதிவு நடைபெற்று கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கக்கூடிய அடியார்கள் முன்பதிவு செய்து கொள்ள வேண்டுமாய் உங்கள் பொன்னார் திருவடிகளை நடராச பெருமானின் திருவடிகளாக பணிந்து கேட்டுக்கொள்கிறோம். அடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு செய்வது இறைவனுக்கு மாகேஸ்வரை பூசை செய்வதாக அர்த்தம்.